நாங்க தேடி போனதோ ஒரு கடை, ஆனா எங்களுக்கு மாட்டினதோ வேற ஒரு கடை.
என்னடா இது வாழ்க்கை?
சரி ஓகே, பசங்களுக்கு எல்லாருக்கும் பசிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் கும்பலா சேர்ந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணானுங்க. அவன் அவன் ஒண்ணு ஒண்ணு சொல்ல கன்ஃபியூஷன் ஆனானுங்க. அதுக்கப்புறம் ஃபைனலா ஒரு கடையில போய் உக்காந்தானுங்க. அந்த கடை பேர் தான் அக்கா கடை.
நல்லா சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
சாதம் வந்து 50 தான். பட் ஆனால் வந்து சைடிஷ்லாம் வந்து எல்லாமே 100ன்னு நினைக்கிறேன். ப்ரானு, கனவா, மீன், நெத்திலி. இதில் நான் நெத்திலி மட்டும் தொடலை. மற்றபடி மீன் சாப்பிட்டேன், கனவா சாப்பிட்டேன், எறா சாப்பிட்டேன். இதில் வந்து எறா எனக்கு பிடிச்சிருந்துச்சி. மற்றபடி மீன் கனவாலாம் வந்து ஆஸ் யூஸ்வல் தான் இருந்துச்சு. ஆல்ரெடி சோறில் வந்து உப்பு போட்டு நமக்கு வடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க வந்து வடித்து தந்தாங்க. அது வந்து நமக்கு இப்போ குழம்புல உப்பு இல்லைனாலும் சரி, உப்பு இருந்தாலும் சரி, அது வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணும்ல, அந்த மாதிரி வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணுச்சு. மீன் குழம்பு நல்லா இருந்துச்சு. பீச் ஓரமாக நல்லா காற்று வாங்கினே சாப்பிடணுன்னா அந்த கடைக்கு போங்க. அக்கா கடை பக்கா கடை அப்படின்னு சொல்லணும்னு எனக்கு ஆசை தான். பட் ஆனால் ஓரளவுக்கு ஓகே தான்.
கனவோட மசாலாவும் முட்டையும் கொடுக்குற அந்த பொடியும்
அடிப்பொலியா இருக்கு.